Om siva Tantram. Om siva Tantram நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மிக ஒரு சக்தி வாய்ந்த இறைக்கல்வி புத்தகங்கள் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு புத்தகம் நம்ம காட்டுறோம். அதில் பாருங்கள், இதில் வந்து ஒவ்வொன்றா நம்ம புத்தகங்களை காமிக்க நேரம் பத்தாது. அதனால் ஒவ்வொரு புத்தகங்களும் நம்ம ஸ்பீடாக தான் காட்ட முடியும். ஏன்னா ஒவ்வொன்றும் காமிச்சோம்னா கிட்டத்தட்ட மணிக்கணக்கு டைம் ஆகும். அதனால் நம்ம புத்தகங்கள் நிறையா ஒரு பதினஞ்சு புத்தகம் இப்போ காட்டுறோம், பாருங்கள். இந்த இதில் உங்களுக்கு எந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த புத்தகம் பிடிக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நமது Om siva Tantram நமது வாட்ஸ்அப் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு வாங்கி நல்லா பலன் பெறலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட இறைக்கல்வி புத்தகங்கள், உபாசனை முறைகளாக இருக்கட்டும், பிரேக முறைகளாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களும் தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நபர்கள் நீங்கள் தனி வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு சில பகுதிகளை காட்டுங்க போடுங்க அப்படின்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து போட்டு காட்ட முடியாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு காமிச்சு இது வந்து உங்களுக்கு நான் தொழிலாக இது வந்து விற்கணும் அப்படி கொடுக்கணும் என்கிற அவசியம் இல்லை. இது தேடலில் இருக்கிற நபர்கள் இறைவன் இறைவன் சக்தியை பெறணும், இறைவனே கதி, அந்த இறைவனுடைய அனுகிரகங்களை நான் பெறணும், அந்த வைப்ரேஷனை நானும் உணரணும் அப்படிங்கிற நபர்களுக்கு தான் இதை போய் சேரணும். ஆச்சு இதை வச்சு நம்ம அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இதை சாதிக்கலாம், நம்ம சௌகரியத்துக்கெல்லாம் விஷயங்களை என்ன வேணால் நம்ம செய்யலாம் அப்படின்னா இது சாத்தியப்படாது. அவங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். இது வந்து இறைவனே, அதாவது எனி டைம் தூங்க போகிற டயத்தில் கூட அந்த இறைவனே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு இது சாத்தியப்படும். அந்த மாதிரி நபர்களுக்கு இது போய் சேரட்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவு பதிவு கொடுக்குறோம். ஏன்னா நிறைய நபர்கள் அவங்க எந்த நேரம் எந்த சிந்தனையில் பார்த்தாலும் அதை இறை சிந்தனையிலே இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு இறைவனை எனி டைம் அந்த இறைவனுடைய நினைப்புலேயே இருப்பாங்க. அப்படியே கூடிய நபர்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். அதனால தான் அப்படி கொஞ்ச நபர்களுக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிறத இந்த பதிவு நான் பதிவு கொடுக்குறேன். ஏன்னா சில நபர்கள் இந்த மாதிரி புத்தகம் நம்ம வாங்கிட்டோம், அந்த விஷயத்தை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேணால் நம்ம செஞ்சிடலாம், என்ன வேணால் சாதிக்கலாம், எல்லாமே நம்ம செஞ்சிட முடியும் அப்படின்னு சில பேர் தவறாக நினைக்கலாம். அது அவங்களுடைய நினைப்பு. இது வந்து யாருக்கெல்லாம் இந்த இது சாத்தியப்படும் அப்படின்னா அந்த இறைவனையே நினைக்கக்கூடிய நபர்கள், இறைய சக்தியை பெற்றவங்க, இந்த நபர்களுக்கு தான் சாத்தியப்படும். அவங்களுக்கு தான் இது, அவங்க இந்த இதில் இருக்கிற விஷயத்தை எதை செஞ்சாலும் அவங்களுக்கு பலனை கொடுக்கும், பலன் பெறலாம். நல்ல சக்திகள் அவங்களுக்கு வந்து அவங்க எந்த காரியத்தை நினச்சி செஞ்சாலும் அது வெற்றியாகும்.
ஆனால் எடுத்த உடனே புதுசாக அந்த இறை நாட்டமே இருக்காது, இறைவனுடைய நினைப்பே இருக்காது. அவங்கெல்லாம் இதை வச்சு சாதிக்கலாம் அப்படின்னா சாதிக்க முடியாது. அது வந்து தவறு. நிறையா உபாசகர் இருப்பாங்க, இந்த தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, நல்ல விஷயத்துக்கு செய்யக்கூடிய நபர்கள் இதை போல் இறைக்கல்வி புத்தகங்களை வாங்கி நாலு பேர்த்துக்கு நல்லதை செய்யலாம். இல்லை உங்களவே நன்மையை நல்ல நிலைமைக்கு நீங்களே உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதுபோல் இதுபோல் நிறைய இறைக்கல்வி புத்தகம் நம்ம பதிவு செய்வோம். நிறையா நம்மகிட்ட ஏடுகள் உள்ளது. நல்ல நல்ல விஷயங்கள் தேவை உள்ள நபர்கள் நீங்கள் வாங்கி நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்கள். அதனால தான் நம்ம Om siva Tantram யூடியூப் சேனலில் நிறையா இறைக்கல்வி புத்தகங்கள் நம்ம பதிவு செய்கிறோம். விருப்பம் உள்ளவங்க, நம்பிக்கை உள்ளவங்க வாங்குங்க. ஃபோன் நம்பர் கொடுங்க, ஃபோனில் கான்டாக்ட் பண்ணணும் அப்படி நம்பிக்கை உள்ளவங்களுக்கு, அப்படி நம்பிக்கையோடு வேணும், அதெல்லாம் உத்தரவாதம் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் எங்கெங்கே கொடுக்குறாங்களோ அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்மகிட்ட வாங்கின நபர்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்கோம், கரெக்டாக எந்த விஷயத்தில் சொன்ன டயத்துக்கு நம்ம அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம், வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற நபர்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்லியிருக்கோம் அப்படின்னா கரெக்டாக சொன்னது போல் நம்ம நடப்போம், செஞ்சு கொடுப்போம், நல்லதாகவே நடக்கும், நன்மையாகவே இருக்கும். அதனால தான் நம்ம ஆணித்தரமாக திரும்ப திரும்ப அந்த பதிவு பதிவு கொடுக்கக்கூடிய காரணம். நிறையா நபர்கள் எங்கெங்கேயோ போய் எப்படியோ அது உங்களுடைய கர்மாவோ இல்லை அங்கே போய் நீங்கள் கொடுத்து அது அந்த நிலைமைக்கு போகணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னு இருந்திருக்கலாம். அதற்கு நான் பொறுப்பல்ல. நம்மளுடைய சேனலில் நம்ம இறைவனை நான் எம்பெருமான் ஈசன் அருளால் அவருடைய அனுகிரகத்தால் அனைத்து விஷயங்களும் நம்ம கொடுக்குறோம். இந்த பதிவுகள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறையா நபர்கள் நம்மகிட்ட இந்த இறைக்கல்வி புத்தகங்கள் வாங்கியிருக்காங்க, வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நம்ம எல்லாரும் கேட்டோன்னு கொடுக்க மாட்டோம். நம்ம அவங்க பேசக்கூடிய நபர்கள் எப்படி எந்தெந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த மாதிரி விஷயத்தை கேட்குறாங்கங்கிறது எங்களுக்கு தெரிய வரும், தெரியும். அதனால தான் இந்த கரெக்டான நபர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு கொடுக்குறேன். நிறையா விஷயங்கள் நம்ம தெள்ள தெளிவாகவே சொல்லிட்டோம். சில நபர்கள் நம்ம போடக்கூடிய பதிவுகளை முழுமையாக கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ என்னன்னு தெரியல. திரும்ப திரும்ப அதெல்லாம் அரைங்குறையாக கேட்டுட்டு திரும்ப அவங்க நம்ம சொன்ன விஷயத்தை விட்டுட்டு அவங்க தான் திரும்ப அந்த பழைய விஷயத்தவே கேட்குறாங்க. நம்ம ஒவ்வொரு விஷயமும் தெள்ள தெளிவாக ஒவ்வொரு பதிவுகளும் தெள்ள தெளிவாக எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். இது இப்படித்தான், இந்த விஷயத்தை இப்படித்தான் பயன்படுத்தணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லியிருந்தோம். சில பேர்கள் அறியாமையில் தெரியாமல் அவங்க விஷயத்துக்கே கேட்டுறாங்க. இதுக்கு நம்ம பொறுப்பல்ல. எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை, அனைத்து மூலிகைகளும் ஒவ்வொரு அஷ்ட கர்மத்துக்கும் என்னென்ன மூலிகைகள் எடுக்க வேண்டும், எந்த ஓரையில் எடுக்க வேணும், எந்த டயத்தில் எடுக்கணும், எப்படி அதை எடுத்து எந்த மாதிரி அந்த மை அரைச்சி அதுக்கு உருவு கொடுத்து அந்த விஷயங்களை பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இந்த ஏடுகளில் தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா நிறையா நபர்கள் இந்த கருமுறையில் தான் குயிக்காக வேணும்னு கேட்பாங்க. நம்ம நூற்றுக்கு நூறு கொடுக்கக்கூடிய விஷயம் பூராமே சைவ முறையில் தான். அதாவது ஒரு முனிவன் செய்யாதது மூலிகை செய்யும் அப்படின்னு சித்தர்கள் ஏட்டிலே இருக்குது. அதுபோல் ஒரு முனிவன் செய்யக்கூடிய விஷயத்த ஒரு மூலிகை மூலிகை வந்து செய்யும். அந்த அளவுக்கு பவர் இருக்குது மூலிகைக்கு. நம்ம சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க அற்புதமான விஷயங்களை. ஒரு மூலிகைக்கு செய்யக்கூடிய பவர் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் மூலிகையில் நம்புங்க. இந்த மூலிகையை வச்சு சகலம் செய்யலாம். அதுபோல் உயிர் பலி கொடுத்து இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நூற்றுக்கு நூறு இந்த விஷயங்களே நம்ம மந்திர பிரயோக முறையில் அனைத்து விஷயங்களும் நம்ம சாதிக்க முடியும், செய்ய முடியும். எல்லா விஷயத்திலும் இதிலே வெற்றி காண முடியும். அவ்வளோ அற்புதமான தெய்வீக முறைகள் இது. இந்த மாதிரி முறைகளை நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேளுங்க. நல்லா தெளிவாக கேட்டுட்டு அதுபோல் ஏடுகள் வாங்கிக்கோங்க, வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம எல்லா விஷயத்தையுமே தெளிவாகவே சொல்லிட்டு வந்துட்டோம். இன்னமும் நிறையா பதிவுகளை என்ன சொன்ன விஷயத்தையே ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப கேட்குறதுனால நம்ம அதே பதிவுகளை திரும்ப கொடுக்க வேண்டியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.